ஹாய், அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். நான் தான் உங்கள் ஆக்டர் அசோக் குமார். இவரை நான் நம்மகிட்ட புதுசாக சொல்ல போகிறேன் நீங்கள் ஒரு வேளை யோசிப்பீங்க. புதுசாக ஒரு மண்ணும் சொல்ல போகிறதில்ல, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பட் சில விஷயங்களை சம்டைம்ஸ் அழுத்தமாக சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா அப்போ தான் அது புரியுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், லைஃப்பில் பதட்டமாக இருக்காதீங்க, நிம்மதியாக இருங்க, அமைதியாக இருங்க. இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் தூக்கி போடுங்க. லைஃப்பில் இருக்கிற மிகப்பெரிய கோலே உங்கள் லைஃப் தான். ஸோ இந்த நேரத்தில், இந்த மீட்டிங்கில், ஐயோ இந்த டிராஃபிக், இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் விட்டு தள்ளுங்க. Celebrate your life. அந்த இனிஷியேட்டிவ்க்காக தான் சென்னை சிட்டி டிராஃபிக் போலீஸ் ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க, called the Zero Accident Day. And இது ஒரு நாள் மேட்டர் இல்லை, இது வருஷம் பூரா, வாழ்நாள் பூரா நம்ம கடைப்பிடிச்சோம்னா நம்மளும் நல்லா இருப்போம், சாலை விதிகளும் நீட்டாக இருக்கும், மற்றவங்க லைஃபும் நல்லா இருக்கும். Two simple points. வண்டி ஓட்டும் போது, பைக் ஓட்டும் போது ஆல்வேஸ் உங்களோட ஹெல்மெட்டை போட்டுக்கோங்க. தலைக்கவசம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா கர்ணனுக்கு கவசம் இல்லைன்னா கர்ணனே இல்லை. நமக்கு தலைக்கவசம் இல்லைன்னா தலையில்லை மச்சான், மண்டபத்திரம். ரெண்டாவது மேட்டர், நீங்கள் பேண்ட்டுக்கு பெல்ட் போடுறீங்களோ இல்லை தெரியல, ஆனால் சீட் பெல்ட்டை கண்டிப்பாக போடுங்க when you driving. இல்லைடா மச்சான், இந்த இந்த வெயிலெல்லாம் எனக்கு தாங்க முடிய மாட்டேங்குது, ஒரே கசகசன்னு இருக்குது, எல்லாம் புரியுது. ஆனால் உயிர் முக்கியம் இல்லை மச்சான். சீட் பெல்ட்டோட சென்ஸாக இருக்கும். நீங்கள் சரக்கடிச்சு ஓட்ட போகிறது இல்லை, நீங்கள் ரொம்ப ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன். இது மற்றவங்களுக்காக சொல்கிறேன். ஒருத்தன் தவறாக ஒருத்தன் ஓட்டிட்டு வருவான்ல நேரில் வந்து டச்சாக்குன்னு, அந்த இம்பேக்ட்டுக்கும் உங்களோட சீட் பெல்ட் சென்சாருக்கும் உங்களோட ஏர் பேக் சென்சருக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. லைஃப்பில் யாருமே அந்த ஏர் பேக்கை வாழ்நாள் பூரா பார்த்துடக்கூடாதுங்கிற ஒரு பிரார்த்தனையோட இந்த பதிவை செய்கிறேன். தயவு செய்து டிரைவ் ரெஸ்பான்சிபிளி. நீங்களும் நல்லா இருப்பீங்க, சொசைட்டியும் நல்லா இருக்கும்.